முக்கிய செய்தி, பஹல்காம் தாக்குதல் தொடர்பாக பிரதமர் மோடி ஆலோசனை நடத்தி வருகிறார். அது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராஜேஷ் இணைப்பில் இருக்கிறார். ராஜேஷ், வணக்கம். தற்பொழுது காஷ்மீர் பகுதியில் பஹல்காம் பகுதியில் நடந்த தாக்குதல் தொடர்பாக பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் தற்பொழுது பிரதமர் மோடி தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்று வருகிறது. இதில் யார் யாரெல்லாம் பங்கேற்றிருக்கின்றனர், முழு விவரங்கள்.
பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தான் தனது போர் விமானங்களை இந்திய எல்லை அருகே குவித்து வருகிறது. இந்தியாவின் மீது தாக்குதல் நடத்துவதாக எப்படி சமாளிப்பது என்பது குறித்து தொடர்ச்சியாக இந்திய அரசு ஆலோசனை என்பது மேற்கொண்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாகத்தான் டெல்லியில் பிரதமர் மோடி தலைமையில் ஆலோசனை கூட்டம் என்பது தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தேவால், முப்படை தளபதிகள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே பாகிஸ்தானை பொறுத்த வரைக்குமே பல்வேறு கட்ட நடவடிக்கைகளில் அவர்கள் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருகிறார்கள். இந்திய ராணுவம் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதிக்குள் ஊடுருவி தாக்குதல் நடத்த வாய்ப்பு இருப்பதாக எதிர்பார்க்கப்படுகிறது. இதை உறுதிப்படுத்தும் வகையில்தான் அரபிக்கடலில் இந்திய போர் கப்பல்கள் அக்ரான் என்ற பெயரில் தீவிர பயிற்சியில் ஈடுபட்டுள்ளன. அதே போல பாகிஸ்தான் பஞ்சாப் எல்லை பகுதிகளில் ராணுவத்தினரின் பயிற்சியும் அதிகரித்துள்ளது. ராணுவ வாகனங்களுக்கும் அதிக அளவில் செல்ல தொடங்கியிருக்கிறது. பாகிஸ்தான் தனது போர் விமானங்களை இந்திய எல்லை அருகே குவித்து வருகிறது. இந்தியா இந்த தாக்குதலை எப்படி சமாளிக்க போகிறது என்பது குறித்து தொடர்ச்சியாக இந்த ஆலோசனை கூட்டத்தில் விவாதிக்கப்படுகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தை பொறுத்த வரைக்குமே இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றிருக்கக்கூடிய முப்படை தளபதிகளும் அவர்களுடைய கருத்துக்களை தெரிவிக்க இருக்கிறார்கள். இதனையெல்லாம் கேட்டறிந்து மோடி அவர்கள், பிரதமர் மோடி அவர்கள் தனக்கான ஒரு முடிவை எடுப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் பாகிஸ்தான் இந்தியா போர் ஏற்படுமா என்பதெல்லாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். பாகிஸ்தானுடைய அத்துமீறல்களை இந்தியா எப்படி சமாளிக்க போகிறது என்பது இந்த ஆலோசனை கூட்டத்தின் முக்கிய கருத்தாக இருக்கிறது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.